வென்று முடிக்க நேயர்களுக்கு வணக்கம்.
உலகம் முழுவதும் வேரூன்றி இருக்கக்கூடிய tamil பெருமக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஒலிவாங்கி சின்னம் வந்ததற்காக மகிழ்ச்சி ஆரவாரங்களில் ஈடுபட்டுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக viduthalai kuyil எனும் வலையொலியாளர் தம்பி பேரறிவாளன் அவர்கள் ஒரு அருமையான காணொளி ஒன்றினை தனது twitter பக்கத்திலே பகிர்ந்துள்ளார். நீங்கள் csk க்கு எப்படின்னாலும் பாட்டு போடுவீங்க, அதே பாட்டை நாங்கள் ntk க்கு எங்களோட வெர்ஷனை போடுவோம் அப்படின்ட்டு ஒரு குத்தாட்டத்தை போட்டு தங்களோட சகாக்களோட ஒரு ஆட்டத்தை போட்டிருக்காப்புல.
சீமான் மைக்கு சின்ன பவரே.
சீமானுக்கு ஓட் பண்ணு, மத்தவனை ஆஃப் பண்ணு.
மைக் சின்ன ஃபயரு, மற்றவனுக்கெல்லாம் ஃபியரு.
ஸ்லோவா போங்க பைக்கில், ஓட்டு போடுங்க மைக்கில்.
அஜித்னா பைக்கு, சீமான்னா மைக்கு.
விவசாயி தான் எங்க எண்ணம், மைக்கு தான் எங்க சின்னம்.
சிவாஜி தான் பாசு, சீமான் அண்ணா மாசு.
சீமான் அண்ணா வந்தாலே மாற்றம் வரும் தன்னாலே.
ஊழலை தான் ஒழிக்கணும், மைக் சின்னத்துக்கு வாக்களிக்கணும்.
ஏய், வங்கியில போடு நோட்டை, மைக்ல போடு ஓட்டை.
நமது சின்ன மைக்கு, சீமானுக்கு போடு லைக்கு.
மைக் சின்னத்துக்கு வாக்களிப்போம், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம்.
செமையா இருக்குல்ல? மற்றொரு காணொளியில் இணைவோம். நன்றி.